எல்லாம் மல்லிகைப்பூ செடியெல்லாம் வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் வைக்க வேண்டியது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கே ஒரு மாமரம் ஒன்று இப்போ நட்டியிருக்கிறோம். இன்னொரு மாமரம் இப்போ நட்ட போகிறோம். அதுக்கு தான் இப்போ குழி தோண்டிட்டு இருக்கிறோம். பாருங்க, இப்போ மாமரத்துக்கு தான் குழி தோண்டிட்டு இருக்குது. அதை தண்ணி நம்பி அங்கே கீழே போகுது. ஆ, எதெல்லாம் அதெல்லாமே மல்லிகைப்பூ செடி.
நீ அடுக்கு மல்லிகை எப்படிங்க சார்?
அதெல்லாம் தெரியாது.
தெரியாமல் வாங்கிட்டு வந்து இப்போ அடுக்கு மல்லிகை இருந்தால் எப்படி கடைக்கு கொடுப்பீங்க?
என்ன மல்லிகா இருந்தா அடுக்கு மல்லின்னு என்ன பார்க்கல, எது இருந்தால் என்ன, இது மல்லிகைப்பூ செடி தான் பார்த்தாலே தெரியுது.
அடுக்கு மல்லிகை சார்.
சார் ஸ்டோரி போடுறீங்களா சார்?
ஆ,
ஸ்டோரியா விவசாயி மொபைலில் ஸ்டோரி எடு வீடியோ எடுக்கிறீங்களா சார்? அது கேட்டேன் சார்.
யூடியூப் யூடியூப்க்கு.
யூடியூப்லையா சார்?
ஆ வா, அங்கே ஒன்று இன்னொரு ம மரத்தை எடுத்துட்டு வா போதும்.
யூடியூப்பில் போடுவீங்களா சார்?
ஆ,
செல்லுக்குள்ளே வரங்களா சார்?
எல்லா செல்லுக்கும் வரும். ஆண்டனி ஒன்று எடுத்து போ போதும். உனக்கு போக போக இது ஆளை எச்சாத்தான் போகும். இன்னும் என்ன ரெண்டு ரெண்டே ரெண்டு குழிக்கு தான், ஒரு குழிக்கு தானா?
அஞ்சு இருக்குங்க சார். அஞ்சு அந்த வரப்பில் வச்சுக்கலாங்களா?
இல்லை.
ஆ, பிளேடு எங்கே போட்டு போனான்னு தெரியலையே. கையிலேயே கிளி, வேறு வழி இல்லை.
ஏன் சார் அதில் வச்சுக்கலாங்களா?
ஆ,
ஒன்று ரெண்டு
இன்னும் இப்போ பதினாலு ப பதினாறாக இருக்கு. ஏன் இங்கே பாரு, இங்கே மூணு கிடக்குது பாரு, இங்கே ரெண்டு, அங்கே எவ்வளோ வைக்குது? இன்னொரு லைன் அங்கே போட முடியுமான்னு பாரு.
இன்னொரு லைன் போடணும், ஓட்டணும்.
ஓட்டாமல் அந்த இதுக்கு மட்டும் கரெக்டாக கொஞ்சம் தண்ணி வர மாதிரி போட்டுவிட்டு வரப்பு மட்டும்.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்து போடலாங்க.
ஆ என்ன
பத்து போடலாங்க. மல்லிகை இங்கே பாரு, இந்த நேரம் ஒன்று, இது நேரம்
எங்கே?
சார் தண்ணி ஊற்றிட்டு போட்டோம் சார்.
ஒன்று சார்.
ஆ
சார் அந்த நேரம் ஒன்றுங்க.
ஆ
ஐயா மார்க் பண்ணுற பாரு.
ஆ ம்
அஞ்சு.
ஆ
அப்புறம் அதிலும் அதே மாதிரி அஞ்சு வச்சா
சரி, போடு போடு போடு. கையோட போட்டு முடிச்சுட்டு போயிடலாம்.
கேட் பண்ண சார்.
ஆமாம்,
அப்புறம் அங்கே திடீர்னு வாண்ணா குளியடண்ணா
ஊற்றி விட்டு நல்லா ஊற்று. அந்த குச்சி வந்து கம்பத்தோடு நெட்டி நேராக அது உள்ளே போய்க்கு வை.
திடீர்னு கொஞ்சம் குடிக்கணும். அந்த வணி தண்ணி கரைஞ்சிருக்கு சார்.
அது ஒன்றும் கரையாது, நீ வை, எல்லாம் வை, எடுத்து வை, நேராக வை உள்ள. ஆ மண்ணை தள்ளு, அதெல்லாம் கரையாது. அது கரையிறக்குள்ளார நம்ம மண்ணை தள்ளிடலாம்.
இந்த கதையும் தள்ளு விடு.
நேராக வை, எங்கே கிராஸாக போயிருப்போம்.
திரும்ப நீ குளியடு. ஆ
அந்த கால் பிடிச்சி
ம் வச்சு பறிப்போது கொஞ்சம்
மம்முட்டி மட்டும் எடுத்துக்கலாங்க. என்ன பண்ணுறது தெரியுமா?
ம்
இங்கே இந்த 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 த தண்ணி வந்து இதுலேயும் வந்துட்டு போகிற மாதிரி ரவுண்டு பண்ணிக்கலாம்.
இங்கேருந்து இப்படி விட்டுட்டார்.
அப்படி விட்டுக்கலாம். இல்லாட்டி இங்கே வரு, இங்கிருந்ததே இறக்கத்துக்கு இப்படி வரு, இந்த இருந்து எடுத்து விடு.
நாலு
நல்லா ஹைட்டாக வைக்கணும், இல்லாட்டி தண்ணி இதில் வந்து போயிடும். இந்த சைடு வர்றது நல்லா ஹைட்டாக இருக்கணும்.
ம் ஒன்று என்னென்னா, இங்கே பாரு, அங்கே ஒரு வாய்க்கால் மாதிரி வெட்டி விடு. ஆ போதும் விடு. இந்த இடத்துல வெட்டிட்டியா? சரி பரவாயில்ல. இங்கே பாரு, அங்கே இறக்கமாக வெட்டி விடு, அப்போ தான்.
ஆ
ஆ ஒரே நிமிஷம் இரு. இதுவே நீ அங்கே மூடி விட்டு கொஞ்சம் தள்ளி வெட்டணும். ஆ போதும் போதும் போதும்.
சார் நீங்கள் நட்டிருக்கீங்களே, ஆ
ஆ ஆ
ஒரு வாரத்துக்கு ரெண்டு டைம் தான் தண்ணி விட சொன்னாங்க. வ மல்லிகை பூவுக்கு எத்தனை டைம் விடணும் ஒரு வாரத்துக்கு?
எல்லாத்துக்கும் அதே அதே டைமு தான்.
அப்போ சரி.
ஆழமாக வெட்டு, அதே அளவு வரணும், அப்போ தான் வரும். அந்த மண்ணெல்லாம் இந்தளவு மேடு பண்ணு. இங்கே மேடு பண்ணதை விட அந் இந்த கிழக்கோட்டு சைடில் தான் மேடு பண்ணணும். தண்ணி இங்கே நம்பி வழிஞ்சு போகாமல் இருக்கிறது. இல்லாட்டி அப்புறம் இந்தெல்லாம் செடிகளுக்கு வராது. ஆண்டனி
இங்கே இருக்குது பாரு, நாளையும் தூக்கிட்டு வாண்ணா.
இங்கே வா, இந்தா இங்கே வா.
இந்தாங்க.
இந்த மண்ணெல்லாம் எடுத்து இந்தெல்லாம் திண்டு ஹைட் பண்ணு. ம் அதே மாதிரி அந்தளவையும் ஹைட் பண்ணு.
நாங்கள் ரெண்டு வச்சு வந்து.
நல்லா ஹைட்டாக பண்ணி விட்டு ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் முடிஞ்சது. வருதா? உனக்கு போய் ஒரு சட்டி தண்ணி பிடிச்சிட்டு வா. கீழே போட்டு ம த ம தண்ணி ஊற்றணும்ல, மேலே ஈரம் வந்துருச்சு பார்த்தியா?
ஆமாம் சார்.
ஆ சரி போதும். ஒரு சட்டி தண்ணி பிடிச்சிட்டு வந்து ஊற்றினா வேலை முடிஞ்சுது.
தண்ணி இதுக்கு வருமானு தெரியல. இங்கே பார்த்தே அங்கத்தை விட இங்கே தான் இது.
கொஞ்சம் பள்ளம்
ம் சரி பரவாயில்ல விடு, பார்த்துக்கலாம்.
கொஞ்சம் பள்ளம் தள்ளி விட்டுக்கலாம் சார். தண்ணி வந்துச்சுன்னா.
இல்லை பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு. ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்துடும்.